அன்பர்களுக்கு வணக்கம். நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது புன்னைநல்லூர் மாரியம்மன் திருக்கோயில். இந்த கோயில் எங்கே இருக்குன்னா தஞ்சாவூரில் தான் இருக்குது. இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டெம்பிள்ஸ் பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணாலே உங்களுக்கு எல்லா வீடியோஸும் கிடச்சிரும். இத்திருத்தலத்தில் அம்மன் புற்று வடிவில் சுயம்பு மூர்த்தியாக அருள்பாலிக்கின்றார். இந்த கோயில் சோழர்கள் காலத்தில் கட்டப்பட்ட திருக்கோயில். இங்கு சதாசிவ பிரம்மேந்திரரால் ஸ்ரீசக்கரம் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது. ரொம்ப ரொம்ப விசேஷமான திருக்கோயிலுங்க இந்த கோயில். தஞ்சாவூருக்கு வந்தாலே புன்னைநல்லூர் மாரியம்மன் கோயில், தஞ்சாவூர் பிரகதீஸ்வரர் பெருவுடையார் திருக்கோயில், இதெல்லாம் யாரும் பார்க்காமவே போக மாட்டாங்க. எல்லாமே மெயின்லேயே இருக்குது. நீங்கள் தஞ்சாவூருக்கு போனீங்கன்னா நிச்சயம் புன்னைநல்லூர் மாரியம்மன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. நம்ம என்ன வேண்டுறோமோ வேண்டியது வேண்டியபடியே தாய் நமக்கு கிடைக்க செய்வாள். பசுமையான வயல்களுக்கு மத்தியில் புன்னைநல்லூர் கோயில் அமைந்துள்ளது. கோவிலோட வெளிமண்டபம் மராட்டிய மன்னர்களால் கட்டப்பட்டது. பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருக்கும். அப்படியே நம்ம கண்களை கவரும். சரபோஜி மன்னர் தஞ்சை ஆண்ட காலத்தில் மகா மண்டபம், நர்த்தன மண்டபம், கோபுரம் மற்றும் இரண்டாவது பெரிய சுற்றுச்சுவர் கட்டி பெரும் திருப்பணி செய்து வைத்தார். சதாசிவ பிரம்மேந்திர சுவாமி புற்று வடிவில் இருந்த அம்மனுக்கு மாரியம்மன் வடிவத்தை கொடுத்து ஸ்ரீசக்கரமும் பிரதிஷ்டை செய்தார். பிரகாரத்தில் விநாயகர், முருகன், காத்தவராயன், மதுரை வீரன், லாட சந்நியாசி, பேச்சியம்மன், ஐயனார்களுக்கு தனியாக சந்நிதிகள் உண்டு. இந்த கோவில் தஞ்சை அரண்மனை தேவஸ்தானத்தை சேர்ந்த 88 திருக்கோவில்களில் ஒன்று. ஞாயிற்றுக்கிழமையில் இந்த கோயிலில் கால் எடுத்தே வைக்க முடியாது. பக்தர்கள் கூட்டம் கூட்ட கூட்டமாக வந்துக்கிட்டே இருக்கும். ரொம்ப விசேஷமான திருக்கோயில். செவ்வாய் வெள்ளி எவ்வளோ கூட்டமாக இருக்குமோ அதை விட ஞாயிற்றுக்கிழமையில் பக்தர்களோட எண்ணிக்கை ரொம்ப அதிகமாக இருக்கும். இங்கே டூரிஸ்ட்டுக்கு வரவங்க கூட நிறைய பேர் வந்து புன்னைநல்லூர் மாரியம்மன் கோயிலுக்கு பண்ணிட்டு போவாங்க. ஆனால் நம்ம என்ன வேண்டுறோமோ நம்ம வேண்டுதலை நிச்சயம் புன்னைநல்லூர் மாரியம்மன் நமக்கு தந்தே தீருவாங்கங்க. எப்பேற்பட்ட வியாதி இருந்தாலும் வந்து இங்கே அம்மன் கிட்ட வேண்டிக்கிட்டு போனால் அவங்களுக்கு குணம் அடையும். அதே மாதிரி குழந்தை இல்லாதவங்க பல பேர் வந்து இங்கே சுவாமி கிட்ட வேண்டிக்கிட்டு அம்மன் கிட்ட வேண்டிக்கிட்டு அவங்களுக்கு குழந்தை வரம் கிடச்சிருக்கு. அதனால் இந்த கோயில்லையே அவங்களுக்கு வளகாப்பும் பண்ணியிருக்காங்க. இந்த கோயிலில் கல்யாணம் நடக்கும், காது குத்து நடக்கும், கோயிலில் திருமணம் நடக்கும், துலாபாரம் செய்வாங்க, குழந்தைக்கு பேர் வைப்பாங்க, எல்லா விசேஷமும் இந்த கோயிலில் நடக்குங்க. மிக மிக அற்புதமான திருத்தலம் இந்த திருத்தலம். ஆடி மாதம் நடைபெறுகின்ற முத்துப்பல்லக்கு திருவிழா தான் இக்கோவில் மிகப்பெரிய திருவிழா. முத்துப்பல்லக்கு உருவாவதே பெரிய கலை. தஞ்சாவூர் கீழவாசல் அழகர்சாமி தலைமையில் 20 பேர் கொண்ட குழுவினர் உண்டு. கடந்த 30 ஆண்டுகளாக இப்பல்லக்கை உருவாக்கி தருகின்றார்கள் இவர்கள். இதனை உருவாக்கிட அவர்கள் 7-8 தினங்கள் ஆகின்றன. முழுமையாக முத்துப்பல்லக்கின் நீளம் 35 அடி, அகலம் 12 அடி, உயரம் 55 அடி. இதன் நீளம் அகல உயர பிரம்மாண்டமாகத்தான் புன்னைநல்லூர் மாரியம்மன் முத்துப்பல்லக்கினை நேரில் காண அனைவரையும் ஈர்க்கிறது. 4 சக்கர பட்டறை மீதாக இருபுறமும் 40 அடி நீள ஒரே ஒரு மரவாரியை கட்டியுள்ளனர். அதற்கு மீதுதான் முத்துப்பல்லக்கு முழு வடிவம் பெறுகிறது. இதற்கு முன்பாக பல்லக்கை வடிவமைக்கும் 20 கலைஞர்களும் மூங்கிலை அதன் அளவிற்கு ஏற்றாற்போல் வெட்டி அலங்கார வடிவங்களை உருவாக்குகின்றனர். அதற்கு மேலே மின்விளக்குகள் அலங்காரங்கள் பொருத்தப்பட்டு பூச்சரங்கள் மற்றும் பூமாலைகள் அலங்காரத்துடன் முத்துப்பல்லக்கு மீது பேரழகுடன் தோற்றமளிக்கிறது. அம்மை நோய் கண்டவர்கள் இத்திருத்தலத்தில் பெரும் அளவில் பிரார்த்தனை செய்து குணமடைவது வழக்கம். இந்த கோயிலே சில நாள் தங்கி சுவாமியை வழிபட்டு அவங்களுக்கு அம்மை நோய் இறங்கி குணமாகி விடுகிறது. இது மட்டும் கிடையாது, இது தவிர தோல் வியாதிகளால் பாதிக்கப்பட்டவர்கள், கண் நோயினால் பாதிக்கப்பட்டவர்கள், வயிற்று வலியால் பாதிக்கப்படுபவர்கள், உடம்பில் சொறி சிரங்கு உள்ளவர்கள், உடம்பில் கட்டிகள் ஏற்பட்டு தொல்லை உள்ளவர்கள், உடல்நலம் கடுமையாக பாதிக்கப்பட்டவர்கள், மருத்துவரால் கூட கைவிடப்பட்டவர்கள் இந்த கோவிலில் வந்து புன்னைநல்லூர் மாரியம்மனை வேண்டிக்கிட்டால் அவங்களுக்கு நிச்சயம் குணமாகுதுங்க. இது பல பக்தர்கள் சொல்லும் உண்மையான சத்தியமான விஷயம். அது மட்டும் கிடையாது, வேலை வாய்ப்பு, தொழில் விருத்தி, உத்தியோக உயர்வு, பணியிட மாற்றம் ஆகியவற்றுக்காகவும் இங்கே பிரார்த்தனை செய்து கொள்ளலாம். அம்மன் பக்தர்களது வேண்டுதல்களை நிறைவேற்றி கொடுக்கின்றாள். குழந்தை பாக்கியத்துக்காக இங்கே குடும்ப குடும்பமாக வந்து சுவாமியை வேண்டிக்கிறாங்க. இந்த கோயிலில் வளகாப்பு போடுறாங்க, இந்த கோயிலில் குழந்தைக்கு பேர் வைக்கிறாங்க. எல்லாமே இந்த கோயிலில் நடக்குதுங்க. ரொம்ப ரொம்ப விசேஷமான திருக்கோயில் இது. இந்த கோயிலில் தஞ்சாவூரில் பார்க்காதவங்களே இருக்க மாட்டாங்க. கல்யாணம் எங்கன்னு கேட்டாலே நிறைய பேர் மாரியம்மன் கோயிலில் கல்யாணம்னு சொல்லுவாங்க. இந்த கோயிலில் கல்யாணத்துக்கு தேதி கிடைக்கிறது அவ்வளோ அபூர்வங்க. அப்பேற்பட்ட விசேஷமான திருக்கோயில் இது. மூலஸ்தான மாரியம்மன் புற்று மண்ணால் உருவானது என்பது ஒரு தனி சிறப்பு. மூலவரம்மன் புற்று மண்ணால் ஆனதால் மூலஸ்தான அம்பாளுக்கு அபிஷேகங்கள் செய்யப்படுவதில்லை, தைலக்காப்பு மட்டுமே சாத்தப்படுகிறது. விஷ்ணு துர்கைக்கும் அம்பாள் உற்சவமூர்த்திக்கும் நித்தியப்படி அபிஷேகம் நடைபெறுகிறது. அம்பாளுக்கு 5 வருடத்திற்கு ஒரு முறை ஒரு மண்டலம் தைலக்காப்பு அபிஷேகம் நடைபெறுகிறது. அப்பொழுது ஒரு மண்டலம் அம்பாளை ஒரு வெண்திரையில் வைத்து ஆவாகனம் செய்து அதற்குத்தான் அர்ச்சனை ஆராதனைகள் நடைபெறும். அப்போது மூலஸ்தான அம்பாளுக்கு 48 நாட்களும் தினமும் இருவேளை சாம்பிராணி தைலம், புனுகு, அரகஜா, ஜவ்வாது ஆகியவற்றால் அபிஷேகம் நடைபெறும். தைலாபிஷேகம் நேரத்தில் அம்பாளின் தைலக்காப்பின் பொழுது உக்கிரம் அதிகமாகும். அதை தவிர்க்க அம்பாளுக்கு தயிர் பள்ளையம், இளநீர் வைத்து நைவேத்தியம் நடைபெறும். சுமார் 6 அடி உயரத்தில் பிரம்மாண்டமாக காட்சி தருகின்றாள் அம்மன். அம்மை நோய் 2 அல்லது 3 தினங்களிலேயே இத்திருத்தலத்தில் வழிபடுவோருக்கு குணமாகிவிடும். அம்மன் சந்நிதிக்கு அருகில் உள்ள தொட்டி உள் தொட்டி என்றும், பிரகாரத்தை சுற்றி உள்ள தொட்டி வெளித்தொட்டி என்றும் அழைக்கப்படுகிறது. அம்மை நோய் கண்டவர்கள் இந்த 2 தொட்டியிலும் குடங்குடமாக தண்ணீர் ஊற்றுகின்றனர். இவ்வாறு செய்தால் அம்பாளின் உஷ்ணம் தணிக்கப்படுகிறது.
ஒவ்வொரு வருடமும் கோடை நாட்களில் அம்பாளுக்கு முகத்திலும் சிரசிலும் முத்து முத்தாக வேர்வை வேர்த்து தானாக மாறிவிடும் பழக்கம் தற்போதும் உள்ளது. இதன் காரணமாகவே அன்னைக்கு முத்துமாரி என்ற பெயர் உண்டு. இங்கே உட்பிரகாரத்தில் எழுந்தருளியிருக்கும் படகசேரி தவ திரு ராமலிங்க சுவாமிகள் பைரவ உற்சவராக இருந்து குறைவில்லா அன்னதானம் செய்வதுடன் தனது சித்தியினால் அனைவருக்கும் திருநீறு அளித்து தீராத நோயெல்லாம் தீர்த்து வைத்திருக்கிறார். ஸ்ரீ சதாசிவ பிரம்மேந்திர சுவாமிகளால் மாரியம்மன் இயந்திரம் பிரதிஷ்டை செய்யப்பட்டது. ஆகம விதியின்படி தினசரி 4 கால பூஜைகள் இங்கு நடைபெறுகிறது. நீங்கள் தஞ்சாவூருக்கு வரவங்களா இருந்தால் நிச்சயம் புன்னைநல்லூர் மாரியம்மன் கோயில் வந்து பார்த்துட்டு போங்கங்க. ரொம்ப ரொம்ப விசேஷமான திருக்கோயில் இது. தமிழகத்திலேயே மிக சிறப்பாக முத்துப்பல்லக்கு திருவிழா நடைபெற்று வருவது இந்த கோயிலில் மட்டும்தான். மற்ற கோவில்களில் பல்லக்கு உற்சவங்கள் நடைபெற்றாலும் அவையெல்லாம் சிறிய அளவிலான பல்லக்குகளாக அமைக்கப்பட்டிருக்கும். புன்னைநல்லூர் உற்சவர் மாரியம்மன் பவனி வரும் முத்துப்பல்லக்கு மிக பிரம்மாண்டமாக இருக்கும். அம்மா வர அழகை பார்த்தா பார்த்துக்கிட்டே இருக்கலாங்க, அவ்வளோ அழகாக இருக்கும். இந்த கோயில் ரொம்ப ரொம்ப விசேஷமான கோயில். இந்த கோயில் மிகவும் சிறப்பு வாய்ந்த கோயில். இந்த கோயிலில் வந்து என்ன வேண்டிக்கிட்டாலும் வேண்டியவருக்கு வேண்டியபடி அத்தனையும் நடத்தி கொடுப்பா அன்னை. நமக்கு உடம்பு சுகம் இல்லாமல் போகிறது தாங்க நம்மள பல பேருக்கு பெரும் கஷ்டம். அதனால் பல மன கஷ்டம் வரும், குடும்பத்தில் பிரச்சனை வரும். எல்லாத்தையும் இந்த அம்மன் தீர்த்து வைக்கிறாங்க. என்ன நோய் இருந்தாலும் டாக்டரால் கைவிடப்பட்டவங்க கூட இங்கே வந்து அம்மன் கிட்ட வேண்டிக்கிட்டு போனால் நிச்சயம் குணமாகுது. ஆப்ரேஷன் ரேஞ்சு சர்ஜரி ரேஞ்சுக்கு போனவங்க கூட வெறும் மருந்து மாத்திரையால் அவங்களுக்கு உடம்பு குணமாகுதுங்க. உடம்புல எந்த உறுப்பில் எந்த பிரச்சனை இருந்தாலும் அந்த உறுப்பை வாங்கி இங்கே அம்மன் கிட்ட சாத்தி நம்ம வேண்டிக்கிட்டோம்னா நமக்கு அந்த பிரச்சனை குணமாகுதுங்க. கையில் பிரச்சனை, காலில் பிரச்சனை, கண்ணில் பிரச்சனை, வயிற்றுல பிரச்சனை, அதே போல் தோல் வியாதிகள், எந்த ஒரு பிரச்சனை, இந்த பிரச்சனை தான் கிடையாது. உடம்புல எந்த பிரச்சனை இருந்தாலும் இங்கே வந்து அம்மன் கிட்ட வேண்டிக்கிட்டால் நிச்சயம் அது குணமாகுதுங்க. அதுதானங்க நமக்கு ரொம்ப முக்கியம். நோய் இல்லாத வாழ்வு தான் குறைவற்ற செல்வம். நோய் இல்லாமல் வாழ்ந்துட்டாலே அதை விட செல்வம் ஒன்றும் தேவையில்லை. நம்ம உடம்பு சுகம் இருந்துட்டாலே போதுங்க. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நல்ல ஆரோக்கியமாக இருந்தாலே மனசு நிம்மதியாக இருக்கும். மனசு நிம்மதியாக இருந்தாலே எதுலேயும் கரெக்டான முடிவு எடுக்க முடியும். மக்கள் இந்த கோயிலுக்கு ஆடு, மாடு, கோழி எல்லாத்தையும் காணிக்கையாக தருகிறார்கள். கணவருக்காக நேர்ந்து கொண்டு பெண்கள் திருமங்கல்யம் சாத்துவது நேர்த்திக்கடனாக செய்யப்படுகிறது. முடிக்காணிக்கை, பால்குடம் எடுத்தல், பால் காவடி, அக்னிச்சட்டி எடுத்தல் போன்றவை திருத்தலத்தில் முக்கிய நேர்த்திக்கடனாகும். இது தவிர திருமணம் வேண்டுவோர் அம்மனுக்கு நிலைமாலை சாத்துகிறார்கள். கோயிலுக்கு வரும் பக்தர்கள் அன்னதானம் படைத்தல் ஆகியவற்றை செய்கிறார்கள். இது தவிர அபிஷேக ஆராதனைகளும் செய்யலாம். வசதி இருக்கிறவங்க கோயில் திருப்பணிக்கும் பொருளுதவி செய்யலாங்க. எல்லாரும் செஞ்சுக்கிட்டும் வராங்க. புன்னைநல்லூர் மாரியம்மன் கிட்ட போய் நம்ம என்ன வேண்டிக்கிறோமோ நம்ம வேண்டுதலை அவங்க நிச்சயம் நிறைவேற்றி கொடுக்குறாங்க.
உங்களுக்கு ஏதாவது தோஷம், ஏதாவது பரிகாரம் செய்யணும்னா கூட இந்த கோயிலில் போய் செய்யலாம். திருமண தடை உள்ளவங்க, செவ்வாய் தோஷம் உள்ளவங்க, வயது மூப்பு காரணமாக கூட கல்யாணம் சில பேருக்கு தடைப்பட்டிருக்கும், இல்லை ஜாதகத்தில் பிரச்சனை இருக்கலாம், தம்பதியர்கள் குழந்தை இல்லாமல் தவிப்பாங்க. எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் இங்கே அம்மன்கிட்ட போய் வேண்டிட்டு வந்தால் நிச்சயம் அவங்களோட வேண்டுதலை அம்மன் நிறைவேற்றி வைப்பாங்க. பிற உயிர்களையும் தம் உயிர் போல் நேசிப்போம். அனைவரிடத்திலும் அன்போடு இருப்போம். பெரியோர்களை மதிப்போம். நம்மால் முடிந்த உதவியை செய்வோம். அன்பாக ஆறுதலாக நாலு வார்த்தை எல்லாருக்கிட்டையும் பேசுவோம். நம்பிக்கை எல்லோருக்கும் கொடுப்போம். அதை கொண்டு அவங்க முன்னேறிடுவாங்க. நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.